பொன்ராம் இயக்கத்தில் sanmugappandiyan நடித்துள்ள kombuseevi படத்தில் சரத்குமார் முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். புதுமுகம் தார்னிகா, சுஜித் சங்கர், கல்கி, காளி வெங்கட் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஸ்டார் சினிமாஸ் முகேஷ் டி செல்லையா தயாரித்துள்ள இந்த படம் டிசம்பர் 19ஆம் தேதி வெளியாகிறது. இதன் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. படக்குழுவினருடன் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth கலந்து கொண்டார். நடிகர் சரத்குமார் பேசும்போது, இந்த படத்தில் நடிப்பதற்கு இயக்குனர் பொன்ராம் ஒரு காரணமாக இருந்தாலும் sanmugappandiyan நடிக்கிறார் என்றதும் நடிக்க ஒப்புக்கொண்டேன். ஏனெனில் என் கலை உலக பயணத்தில் முக்கியமான காலகட்டத்தில் vijayakanthின் ஒப்பனை கலைஞர் ராஜு புலன் விசாரணை படத்திற்காக ஒரு வில்லனை தேடிக்கொண்டிருந்த போது சரத்குமார் வாட்டசாட்டமாக இருக்கிறார் என என்னை vijayakanthிடம் பரிந்துரை செய்திருக்கிறார். என்னை பார்த்ததும் உடனடியாக இயக்குனர் செல்வமணியையும் என்னுடைய நண்பர் ராவுத்தரையும் பார்த்து விடுங்கள் என சொன்னார். என்னை பார்த்ததும் அவர் முடிவு செய்துவிட்டார். அப்போது இயக்குனரும் vijayakanthும் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். உடனடியாக நான் அருகில் உள்ள முடித்திருத்தம் நிலையத்திற்கு சென்று என்னுடைய மீசையை மலித்துவிட்டு அவர்கள் முன்னின்றேன். அன்று தொடங்கியதான் இந்த கலை பயணம். அது மறக்க முடியாத தருணம். அந்த படம் நிறைவடைந்து வெளியான பிறகு எந்த கதாநாயகனும் பகிர்ந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை vijayakanth என்னிடம் சொன்னார். சரத், இந்த படத்தில் உங்களுக்குத்தான் மிகப்பெரிய பெயர் கிடைக்கும் என்றார். அதைத் தொடர்ந்து கேப்டன் பிரபாகரன் படத்திலும் நடித்தேன். இந்த இரண்டு படங்களின் படப்பிடிப்பு நடைபெறும் போதும் சண்டை காட்சிகளில் எனக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அப்போது மற்றவர்கள் மாற்று வழியை சொன்ன போதும் சரத்குமார் குணமடைந்து வந்த பின் அந்த காட்சியை படமாக்கிக் கொள்ளலாம் என்று vijayakanth உறுதியாக சொல்லிவிட்டார். அவருடைய உறுதிதான் என்னை மிகவும் கவர்ந்தது. இன்று வரை அவருடன் என்னை பிணைத்து வைத்திருப்பதும் அந்த குணம்தான். அவருடைய திறமை, அன்பு, பாசம் ஆகிய அனைத்தையும் அருகே இருந்து அனுபவித்தவன் நான். அவர் மகன் sanmugappandiyan எதிர்காலத்தில் மிகப்பெரிய நட்சத்திர நடிகராவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கேப்டன் vijayakanth எப்படி இருப்பாரோ அதே போல் இவரும் இருக்கிறார். படப்பிடிப்பு தளத்தில் ஒரு நடிகராக எளிமையாக அனைவரிடமும் பழகுகிறார். இவ்வாறு சரத்குமார் பேசினார்.